என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. நான் இந்த வீடியோ எடுக்கிற டைம் வரைக்கும் savuuku shanker அவர்களோட வழக்கு அப்படிங்கிறது எந்த விதமான அப்டேட் அப்படிங்கிறதும் இல்லை. எதனால எடுத்தோடனே இதை சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் இன்னைக்கு நான் அப்டேட் சொல்லுவேன் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. பட் அப்டேட் எதுவும் இது வரைக்கும் வரப்படலை அப்படிங்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிடுறேன். சரி, இன்னைக்கு நாம என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தோல்வி பயம் அப்படிங்கிறது இருக்குல்ல. வாயால நாங்க அப்படியே 200 தொகுதியும் ஜெயிச்சிருவோம், நாங்க திராவிட மாடல் ஆட்சியில வந்து பல சாதனைகளை படைச்சிட்டோம், 5000 ஆண்டுகள் பேசக்கூடிய ஒரு சாதனையை 5 வருஷத்துல செஞ்சிட்டோம், கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வந்து கள்ளசாராயத்தை கொடுத்தே கொன்னு இருக்கோம், அதே மாதிரி ஏகப்பட்ட கொலைகள் நடந்திருக்கு, ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்திருக்கு, ஏகப்பட்ட போலி என்கவுண்டர்கள் நடந்திருக்கு, ஏகப்பட்ட கொடூரங்கள் அப்படிங்கிறது தினமும் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இப்ப ஏற்பட்ட சாதனைகள்லாம் நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அதனால இது ஒரு 5000 வருஷத்துக்கு பேசிட்டு இருக்கலாம். இதே மாதிரியான கற்பழிப்புகள், கொலைகள், கஞ்சா புழக்கங்கள் இது எல்லாம் தொடர எங்களோட மந்திரிகள் எல்லாம் கல்லா கட்ட, எங்க வீட்டு பிள்ளைங்களாம் மிட் நைட் 2 மணி வரைக்கும் ஜாலியா இருந்துட்டு சட்டசபையில வந்து தூங்க, எங்களோட ஆட்சி தொடரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறுபடியும் திமுகவுக்கு வாக்களிங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கதை இருக்கு. ஆனா வெளி மெப்புக்கு நாங்க 200 தொகுதியும் அப்படியே அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்கல்ல, உள்ளுக்குள்ள கட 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 கடன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. பயம். புலிகேசியை விட மோசமான ஒரு நபர்கள் யாரு அப்படின்னா சாட்சாத் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோட குடும்பம் தான். இந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இப்ப 5000 ரூபா கொடுத்தது. பட் அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்க. நம்மளே பேசி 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 அவங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு இருக்க வேண்டாம். இப்ப என்ன பண்ணா, 5000 ரூபாய் கொடுத்தோம், பட் இதுவும் வேலைக்கு ஆகலை அப்படின்னு நமக்கு சொல்லி நம்ம சொல்லி தெரியணும் அவசியம் இல்லை. திமுக மந்திரிங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம ஆண்டு கிழிச்ச லட்சணது 5000 இல்ல 5 லட்சம் கொடுத்தாலும் எதுவும் செய்ய முடியாது. இப்ப நம்ம நேரடியா மக்களை போய் பார்த்து ஏதாவது பண்ணுமே, என்ன பண்றது அப்படின்னு பார்த்தா, அடிச்சு வச்ச கொள்ளை காசு இருக்கா, இப்ப வந்து அண்டாவும் குண்டாவும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க வீட்டுக்கு வீடு. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, எல்லா தொகுதியிலையும் எல்லா மந்திரிகளும் அண்டாவும் கொடுக்குறீங்க, குண்டாவும் கொடுக்குறீங்க, ஒரு தட்டு ஒண்ணு கொடுக்குறானுங்க. எங்க ஆட்சியில நீங்க ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு உங்களை நாங்க பிச்சை எடுக்க வச்சிருக்கோம், இந்தாங்க தட்டு அப்படின்னு. இல்ல கொடுமையோட உச்சம் என்னன்னா, யார் யாரோ எங்க எங்கேயோ மந்திரி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க மாவட்ட மந்திரி ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுல ஒளிஞ்ச கதையா என்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியுங்களா? என் வீட்டுக்கு எதிர் வீட்டுல கொண்டு வந்து இந்த பொருளெல்லாம் பதுக்கி வச்சிருக்காப்புல. வெளியில வந்து ஒரு பெரிய பர்னிச்சர் கடை இருந்தது. அதோட குடோன் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. வீடியோவே எடுத்து காட்டிடுவேன். இங்க உள்ளூர்ல உள்ள உடன்பிறப்பு எல்லாம் கதறி துடிப்பாங்க, அதனால விட்டுருவோம். என் வீட்டுக்கு ஏத்தாவிலேயே பதுக்கி வச்சுட்டு விடிய விடிய லோடு ஏத்துறாங்க. லாரி வருது, டாடா ஏஸ் வருது, என் கண்ணு முன்னாடியே ஏத்திட்டு போயிட்டு இருக்காங்க. வீடியோ இருக்கு, எலெக்ஷன் பக்கத்துல வர்றப்ப வெளியிடுவோம். இப்பயே வெளியிட்டா மறந்துடுவாங்க. மக்கள்லாம் வாங்கிக்கிட்டோம். இப்ப நம்ம அதை வெளியிட்டு மக்களுக்கு போய் சேர்றது கெட்டு போயிடக்கூடாது. அதனால சந்தோஷமா போய் சேரட்டும். இப்ப என்ன பண்ணா, இந்த அண்டா குண்டாவே எதுக்கு கொடுக்குறாங்க? இதுல வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாள் விழாவாம் அதுல போட்டிருக்கு. உதயநிதிக்கு எப்பயா பிறந்த நாள் வந்துச்சு, எப்பயா கொண்டு வந்து கொடுக்குறீங்க? ஏதோ ஸ்டாலின் பிறந்த நாள்னா கூட மார்ச் 1 கலைஞரின் சன்னே அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி வந்துருச்சு, இப்ப 10 நாள்ல இருக்குன்னு உருட்டலாம். அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம உதயநிதி பிறந்த நாள்னு பழசு பட்ட கொண்டாந்து ஊட்டிட்டு இருக்காங்க. எந்த பாத்திர கம்பெனிக்காரன் மாட்டினான்னு வேற தெரியல. எல்லா இடத்துலயும் மந்திரிகளோட பேர் எல்லா மாவட்டத்திலையும் நடக்குது, இது எங்க மாவட்டத்துல மட்டும் நடக்கல. இவ்வளவு பெரிய அண்டா ஒண்ணு, அதுக்கு மேல தாம்பாளம். இந்த தாம்பாளம் பாத்தீங்கன்னா திருவோடு மாதிரியே இருக்கும். எங்களுக்கு ஓட்டு போட்டதுக்காக நீங்க போய் தாராளமா பிச்சை எடுத்து பொழைச்சிங்க மக்களே. இன்னொரு வாட்டி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா பிச்சை போடுறதுக்கு கூட தமிழ்நாட்டுல ஒருத்தன் இருக்க மாட்டான். ஏதோ 1-2 பேர் வசதி வாய்ப்போட பிச்சை எடுத்து பிச்சை போடுற லெவல்ல இருப்பான். இன்னொரு வாட்டி போட்டீங்கன்னா அவனும் சேர்ந்து பிச்சை எடுக்க வேண்டியதான். அப்ப நீங்க பிச்சை எடுக்கிறது கூட தமிழ்நாட்டுல பிச்சை போட ஆள் இருக்காது. அப்ப வேற மாநிலத்துலதான் போய் பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் சிம்பாலிக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னா, நேத்து அப்படியே பட்ஜெட்டை அறுத்து தள்ளினாங்க சட்டசபையில. ஆஹா, என்ன மாதிரி பட்ஜெட்ரா, லைஃப்லயே இந்த மாதிரி பட்ஜெட்டை யாருமே போட்டது இல்லடாப்பா. அமெரிக்காவில கூட, ரஷ்யாவில கூட, ஜப்பான்ல கூட அப்படின்னு டிசைன் டிசைனா வடை சுட்டாங்க கூட்டணி கொத்தடிமைகள். இன்னைக்கு நான் மட்டும் என்ன இலக்காரமா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாநகர மேயர் பிரியா ஒரு பட்ஜெட் வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்ஜெட் அறிக்கையெல்லாம் பார்த்தோம்னா இதுக்கு மேல நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம். கடைசி நேரத்துல வக்காலி எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அடிப்போம், எவன்டா நம்மள கேட்பான். கடைசி நேரம் இதுதான் ஆட்சி, இதுக்கு மேல நம்ம கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது, முடிச்ச சுரண்டி எடுத்துடணும், சென்னை மாநகராட்சியை நக்கி தொடச்சிடணும் அப்படிங்கிற மாதிரிதான் பட்ஜெட் அப்படிங்கிறது இருந்தது. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, மெரினா கலங்கரை விளக்கம் முதல் அண்ணா நினைவிடம் வரை ரோப்கார் சேவையா. முதல்ல இவங்க இந்த மாற்றுத்திறனாளிகள் போறதுக்கு மரப்பாலம் கட்டுறேன்னாங்க. அப்புறம் ஆமை முட்டை போட்டுருச்சு, ஆமை முட்டை போடுற இடத்துல கட்டினதால அதெல்லாம் போயிடுச்சும்பாங்க. அதுக்கப்புறம் இப்ப பாருங்கன்னா இந்த ரோப்காரை வந்து போடுவாங்க. திரும்ப மறுபடியும் வந்து இதே மாற்றுத்திறனாளிகளுக்காக இன்னொரு பாலம் கட்டுற திட்டமும் இருக்கு. அதுல எங்கேயாவது ஆக்டோபஸ் கொட்டை போட்டுருச்சு, அங்கிட்ட ஆமை முட்டை போட்ட மாதிரி இங்க ஆக்டோபஸ் கொட்டை போட்டுருச்சு அப்படின்னு எதையாவது சொல்லுவாங்க. இல்ல ஆக்டோபஸ் விட்டை போட்டுருச்சு, அதனாலதான் பறிஞ்சு போச்சு, சேதமாயிடுச்சுன்னு கூட பின்னாடி கதை நமக்கு சொல்லப்படும். நம்ம காதுதான் ஃப்ரீயா இருக்குல்ல, என்ன வேணாலும் சைட் அவங்க நம்மளும் கேட்டுக்கிட்டே இருப்போம். அதாவது மெரினாவுக்கு எதுக்கு ரோப் காரு? பைத்தியமானாங்களாம். பீச்சுக்கு போறவனே அந்த மணல்ல நடக்கிறதுக்கு தான் போறான், ஜாலியா காத்து வாங்குறதுக்கு தான் போறான். ஏன்னா ரோப் கார்ல போயிட்டு வர்றதுக்கு அது என்ன பெரிய பழனி மலையா? ஆஹா, ஏற முடியாதவங்களாம் அப்படியே ஏறி போயிடுவாங்கப்பான்னு. வயதானவர்கள் கூட அந்த மணல்ல அப்படியே காத்தாட நின்றுட்டு அந்த பீச்சோட அழகை ரசிச்சுட்டு வர்றதுக்கு தான். இதுக்கு எதுக்கு ரோப் காரு? இது என்னத்துக்கு? இது ஸ்கீமா போட்டுருவோம், எவனா ஒரு கம்பெனியாரன்ட்ட டெண்டரை விட்டு கமிஷனை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்குவோம், மத்ததை அப்புறம் பார்த்துப்பாங்க, அவ்வளவுதானே மேட்ரு. இவ்வளவு கொள்ளையெல்லாம் இது உண்மையிலேயே நல்ல ஒரு திட்டமா? நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க. எல்லாருமே பீச்சுக்கு போறவங்க தான், யாராவது பீச்சில் ரோப் கார்ல போவாங்களா? அது மாதிரி வீடு இல்லாதவர்களுக்கு 12 கோடியில கண்டெய்னர்ல வீடு கட்டி கொடுக்குறாங்களாம். பா, இப்பதான் இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு.
அரசு நிலம், ராம்சார் நிலம், இதெல்லாம் திமுக ஆட்டையை போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். சமீபத்துல கூட 2000 வீடு கோவில் நிலத்துல கட்டி வித்துருக்காங்க பாத்தீங்களா? கோவில் நிலத்துல 2000 பிளாட்டு கட்டி வித்துருக்காங்க. இதுக்கு சிஎம்டி எப்படி அப்ரூவ்டு கொடுத்தது? வேற எப்படி அப்ரூவ்டு கொடுக்கும்? நம்ம மேயர் பிரியாவோட அப்பா இருக்காருல்ல, அவர் தான் சொல்லுகிறார், நான் சொல்ல. மேயர் பிரியா எனக்கு மகன் மாதிரின்னு சேகர் பாபு சொன்னார்ல. கோவில் நிலம் இருக்குல்ல, அறநிலைத்துறை, அதுக்கும் அவர் தான் அமைச்சர். சிஎம்டி அனுமதி கொடுக்கணும்ல, சென்னை மெட்ரோ டெவலப்மெண்ட் கார்பரேஷன், பெருநகர வளர்ச்சி குழுமம், அதுக்கும் அவர் தான் மினிஸ்டர். அப்ப இங்க இருந்து கோயில் இடத்த எடுத்தா இங்க இருந்து நீ பர்மிஷனை கொடு, பிளாட்டை கட்டு, வித்துரு, கொண்டாந்து வாக்கி அரிசியை என்கிட்ட போடு அப்படிங்கிற மாதிரி ஜாலியா ஓடி போச்சு அது எல்லாமே. இப்ப இந்த ராம்சார் நிலத்துல தொடங்கி இந்த மாதிரி கோயில் நிலத்துல இருந்து ஏரி வாய்க்கா கம்மாக்கரை முத விட்டு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டாச்சு. அப்ப வீடு இல்லாதவன் என்ன பண்ணுவான்? கண்டெய்னர் இருக்குல்ல, வாங்கியாந்து அவனுக்கு கொடுக்குறாங்களாம். அதாவது 20 கோடி ரூபாய் செலவுல வந்து விளையாட்டு திடல்கள் எல்லாம் மேம்படுத்துறாங்களாம். அது மாதிரி 20 கோடியில வந்து மழைநீர் சேகரிப்பு திட்டங்களை அமைக்கிறாங்களாம். 12 கோடியில கண்டெய்னர்ல வீடு கட்டி கொடுக்குறாங்களாம். நம்ம எவ்வளவு பிற்போக்குத்தனமா போறாங்க பாருங்க. வாயை திறந்தா முற்போக்கு பேசக்கூடியவங்க தான். ஏதோ இந்த சோமாலியா, எத்தியோப்பியாவில வறுமைக்கு இல்லாதவங்க, வீடு இல்லாதவங்க அங்கங்க கண்டெய்னரை வச்சு கஜம்ஜா கஜம்ஜான்னு குடியிருப்பாங்க பார்த்திருப்பீங்களா? நீங்க இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்டிட தொழிலாளியா வரக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் தங்கறதுக்கு கண்டெய்னரை கொண்டாந்து போட்டுருவாங்க. போய் தங்கிங்கடா எல்லாம் உள்ளேன்னு. அவங்க விடிய விடிய சப்பாத்தியை உருட்டிட்டு காலையில வேலைக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி நம்மளை பின்னோக்கி தள்ளக்கூடிய வேலை அப்படிங்கிறது தான் இந்த கண்டெய்னர் திட்டம் அப்படிங்கிறது. அது மாதிரி கோடை காலங்கள்ல தூய்மை பணியாளர்களுக்கு மோர் கொடுக்குறாங்களாம். எவ்வளவு பெரிய திட்டம், சூப்பர்ல. மோரா, ஐயோ மோர் கொடுக்க போறாங்க. இனிமே நம்ம எவ்வளவு இலக்காரம் பார்த்துக்க. ஏற்கனவே காலை அவங்க தூய்மை பணியாளர்களுக்கு சோறு போடுறேன்னு சொல்லி புழு புழுத்த அரிசியில சோறு போட்டு அங்கங்க காரி துப்பி நாத்தம் எடுத்துக்கிட்டு இருக்குன்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மோர் போடுறாங்களாம். மோர் எதுக்கு? இந்த மூத்திர தண்ணி மாதிரி ஊத்துவாங்க. இந்த நீர்மோர் திருவிழாவில் கொடுப்பாங்கல்ல, அது நல்லா இருக்கும். அதை விட கேவலமா ஊத்துற வேலை தான் நடக்கும் இதுல. வேற என்ன நடக்கும்? இவங்க அப்படியே கட்டஞ்சி கெட்டியா லெசி மாரி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க தூய்மை பணியாளர்களுக்கு சோறு போடுறாங்களாம், மோர் போடுறாங்களாம். அவனை கொண்டு போய் தனியார் கம்பெனியில வித்திய அந்த கம்பெனிக்காரன் தானே அதை செய்யணும். உனக்கு என்ன வேலை மோர் போடுறது? அவன் ஒரு தனியார் கம்பெனிக்கிட்ட வித்துட்ட அவனுக்கான சம்பளத்தை நீ தனியார் கம்பெனி முதலாளிகிட்ட கொடுத்துட்ற. அப்ப மோர் கொடுக்குற வேலையை அவன் தானே செய்யணும். இதை என்ன கடைசி நேரத்துல ஏதாவது ஸ்கீமை போட்டு அடிச்சு சாப்பிடுவான். எவனாவது ஓட்டு ஊப்பி இருப்பான், எவனாவது உடன்பிறப்பு 200 ரூபா கொத்தடிமை, டேய் இங்க வாடா, ஒண்ணுமே சம்பாதிக்கல சம்பாதிக்கலங்கிற இந்த மோர் ஊத்துற கான்ட்ராக்டையாவது நீ வச்சுக்க, இதுக்கு மேல குறை சொல்லாத அமைச்சரை. நீ போற இடத்தெல்லாம் சேகர் பாபு வாழ்கன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்க மோரை ஊத்து, எவன் எப்படி கேட்டா என்ன, நீ மோரை ஊத்து அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வேலை அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாம நேத்து பாமகவோட அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாரு, தமிழகம் முழுக்க பல குவாரிகளுக்கு கடைசி நேரத்துல அனுமதி கொடுக்கப்படுது, எங்க வேணாலும் போ அப்படின்னு. டாஸ்மாக மூறியா இந்தாண்ட மணமகிழ் மன்றம் திறக்கிறோம், இது குவாரி நோன்றா இஷ்டத்துக்கு.
நம்ம சௌரியடா, நம்ம அப்பா நாடுடா இது, எங்க வேணாலும் நோண்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருங்கல் குவாரிகளுக்கு எல்லாத்துக்கும் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. பேர்ன எல்லாத்துக்கும் கமிஷனு அடிச்சு நவுத்து பேசிக்கோ. உடன்பிறப்புகளே இந்த 5000 ரூபாய் ஸ்கீமுக்கே என்ன தெரியுங்களா போட்டிருந்தானுங்க, தோத்துட்டோம்னா பழி இந்த கடன்லாம் அடைக்க வேண்டிய பொறுப்பு எடப்பாடி கிட்ட போயிடும், ஜெயிச்சிட்டோம்னா மறுபடியும் வரியை ஏத்திக்குவோம், ஆக மொத்தம் திமுகவுக்கு நட்டம் இல்லை. நாங்க ஜெயிச்சோம்னா கரண்ட் பில்லை ஏத்துவோம், சொத்து வரியை ஏத்துவோம், இந்த 5000 ரூபாய் எப்படி போடணும்னு எங்களுக்கு தெரியும். தோத்துட்டோம்னா கடனை பூரா எடப்பாடி பாத்துக்க போறாரு, எங்களுக்கு என்ன, நீ மோர ஊத்து, நீ இப்படி போய் எங்கேயாவது தாய்லாந்து துபாய்னு மகனே நீ டூர் போடா பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் மட்டும் ஜாலியா இருக்கும். இதுதான் கடைசி நேர கொள்ளையடிக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடக்குது. அண்டா குண்டா எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொம்மா தாலி அறுத்து கொடுத்தாலும் சரி, இனிமே உங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. கண்டிப்பா திமுகவுக்கான தோல்வியை மக்கள் உறுதி செய்வாங்க. தொடர்ந்து பேசுவோம்.